உயிரை காப்பாற்ற வேண்டிய ஆம்புலன்ஸே ரெண்டு உயிரை பறிச்ச சோக சம்பவம். ஐம்பது மீட்டருக்கு பைக்கை தரதரவென்று இழுத்துச் சென்று போலீஸ் பூத்தில் மோதிய ஆம்புலன்ஸ். கோபத்தில் ஆம்புலன்ஸை ஒன்று சேர்ந்து சாய்த்து தள்ளிய பதை வதைக்க வைக்கும் காட்சி. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் இரவு நேரத்தில் ஆம்புலன்ஸ் ஒன்று தாறுமாறாக சென்றுள்ளது. மேலும் மூன்று இருசக்கர வாகனங்கள் மீது அடுத்தடுத்து மோதி மிக பெரும் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனால் அநியாயமாய் இரண்டு உயிர்கள் பறிபோனதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஒரு பைக்கை இடித்து தள்ளிக்கொண்டே ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள போலீஸ் பூத்தில் மோதியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அங்கிருந்த பொதுமக்கள் கோபத்தில் ஆம்புலன்ஸை ஒன்று சேர்த்து சாய்த்து தள்ளியுள்ளனர். மேலும் சம்பவ இடத்தில் இருந்து டிரைவர் தப்பியோடியதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தற்போது போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.